தாபீன்கள், தபஅ தாபீன்கள், நல்லோர்கள் எல்லோர் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமா. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, ரமலானுடைய மாசத்திலே இரவு தொழுகையை தொழுது விட்டு இருக்கிறோம். இந்த ரமலானுடைய இரண்டாவது நாளாக இது இருப்பதனால் இந்த நோன்பினுடைய சில சட்டங்களும் நாம் நம்முடைய சமுதாயத்திலே விளங்கி வைத்திருக்கக்கூடிய அல் ஹதீதுக்கு உடன்படக்கூடிய அதே நேரம் ஹதீதுக்கு முரண்படக்கூடிய சில நம்பிக்கைகள் பற்றியும் ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்துக் கொள்வோம். முதற்கண் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டதை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ரா நூத்தி எண்பத்தி மூணாவது வசனத்திலே சொல்லும் போது, உங்களுக்கு முன்னால் இருப்பவர்களுக்கு விதியாக்கப்பட்டதை போன்று உங்களுக்கும் இந்த நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் முத்தகின்களாக இறையச்சம் உள்ளவர்களாக ஆகுவதற்காக அப்படி என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஆக இறையச்சம் என்பது நம்முடைய அமல்களுக்கு முத்திரிடக்கூடியதாக, சொர்க்கத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லும்போது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னா, உங்களுடைய இரட்சகனுடைய மன்னிப்பின் பக்கமும் சொர்க்கத்தின் பக்கமும் நீங்கள் விரைந்து முன்னேறுங்கள். அர்லுஹ சமாவாத் வல் அர்த், அந்த சொர்க்கத்தினுடைய விசாலம் வானங்கள் பூமி அளவுக்கு பரந்தது. உஇத்தத்தில் முத்தகீன், அந்த சொர்க்கமே முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்கிறான். அப்ப சொர்க்கமே முத்தகீன்களுக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லிவிட்டு முத்தகீனாக மாற்றுவதுதான் நோன்பினுடைய நோக்கம். லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் முத்தகீன்களாக மாறலாம் இந்த நோன்பின் காரணமாக, இந்த நோன்பு உங்களுக்கு விதியாக்கப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எண்பத்தி மூணாவது வசனத்திலேயும் சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கலாம். எனவே நானும் நீங்களும் இந்த நோன்பின் மூலமாக முத்தகீன்களாக இறையச்சத்தினுடைய தன்மைகளை கொண்டவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் அதை கபூல் செய்வானாக. நோன்பை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்பிலே நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், முதற்கண் இன்னமல் அமாலு பின்னியாத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எல்லா அமல்களும் அவருடைய நீயத்தை கொண்டே எண்ணத்தை கொண்டே இருக்கிறதுங்கிறாங்க. நம்முடைய நீயத்து எண்ணத்தை கொண்டுதான் எல்லா அமல்களும் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப நாம் தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி என்ன வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடுறாலும் நம்முடைய நீயத்து அல்லாஹ்வுக்காக என்கிற அந்த தூய்மையான நீயத்தாக அது இருக்க வேண்டும். நீயத்து என்று சொன்னால் அது மனதால் எண்ணம் கொள்ளுதல், வாயால் மொழிதல் அல்ல, மனதால் எண்ணம் கொள்ளுதல். பர்லான நோன்பை பொறுத்த வரைக்கும் இந்த பர்லான நோன்பை சஹருக்கு முன்னதாகவே நாம் அல்லாஹ்வுக்காக இந்த நோன்பை பிடிக்க போகிறோம் என்கிற அந்த நீயத்தை உள்ளத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
சுன்னத்தான நோன்பை பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்ததற்கு பிறகு கூட நோன்பு இருப்பதா இல்லையா என்ற முடிவுகளை வைத்துக் கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான நோன்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் சுபஹ் தொழுது விட்டு மனைவி இடத்திலே வந்து கேட்கின்றார்கள், ஹல் இந்தக்கும் ஷை, ஏதாவது இருக்கிறதா சாப்பிட்றதுக்கு என்று கேட்கிறாங்க. அப்ப மனைவி சொல்றாங்க, இல்ல ஒன்றுமே இல்லையே சாப்பிட்றதுக்கு வீட்டுலண்டாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப நான் இன்னைக்கு நோன்பு வச்சுக்கிறேன்னுங்கிறாங்க. இந்த ஹதீதை வச்சு சுன்னத்தான நோன்பை வைத்த பொறுத்த வரைக்கும் நம்ம காலையில சுபகு தொழுதுட்டு நம்ம ஒன்றும் சாப்பிடல, சகர்ல இருந்து சுபகுல இருந்து நம்ம ஒன்றும் சாப்பிடல, நம்ம இன்னைக்கு சாப்பாடும் இல்லை, இல்லாட்டி இன்னைக்கு ஒரு வேலையும் இல்லை, நம்ம நோன்பு வைப்போம் அப்படி என்று அதுக்கு பிறகு கூட முடிவெடுத்து சுன்னத்தான நோன்பு வைக்கலாம். ஆனால் பரலான நோன்பை பொறுத்த வரைக்கும் யாரு அந்த நோன்பு வைக்கிற எண்ணம் இல்லாமல் தூங்குறாரோ அவருக்கு அந்த நோன்பு இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார் அறிவிக்கிறாங்க. ஒரு மனைவி அந்த ரிவாயத்து பண்றாங்க. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நோன்பினுடைய நீயத்தை வந்து தலைப்புற பார்க்கும்போதே நம்ம வச்சுக்கிட்டோம். இப்ப பிறையை தேடும் போதே நாளைக்கு நோன்பு நோன்பு என்று சொல்லி இன்னைக்கு நோன்பு நாளைக்கு நோன்பு என்று சகர் ஏற்பாடுகள் செய்யறோம். அதான் நீயத்து. நம்ம சகர் ஏற்பாடுகளை செய்யறோம், அது நீயத்து தான். சில இமாம்களுடைய கருத்துப்படி ஒரு மாசத்துக்கே மொத்தமா நீயத்து வச்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படும், ஒவ்வொரு நாளும் வைக்க வேண்டியதில்லை. நம்ம பொதுவாக இந்த ரமலான் மாசம் நம்ம முழுசா நம்ம அல்லாவுக்காக நோன்பு வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வச்சாலே அது நீயத்தாக பெய்து. இப்ப நாளைக்கு நம்ம நோன்பு வைக்கிற இல்ல, நாளைக்கு நம்ம ஒரு பயணம் போறோம், நாளைக்கு நோன்பு வைக்கிற இல்ல அப்படின்னு நம்ம தூங்கி எழும்பினா நோன்பு வைக்க முடியாது, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்ப ஃபர்லான நோன்பை பொறுத்த வரைக்கும் நீயத்து நம்ம வைக்கணும். அப்ப நாம தூங்குறதுக்கு நம்ம இப்ப நம்ம தராவை தொலைக்க நாளைக்கு சகருக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு ஆச்சு வச்சிருக்கோம், நாளைக்கு நம்ம நோன்பு வைக்கிற எண்ணத்தோட தூங்குறோம், கண் விழிபடல விடிஞ்சு போச்சு. அப்ப நம்ம நீயத்தோட தான் தூங்கினது. நம்ம நோன்பு வைக்கிற நீயத்தோட தானே சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சேன், சகருக்கு எழும்பணும் சாப்பிடணும் என்று சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சுட்டு நம்ம தூங்குறோம். கண்மொழி படல வாங்க சொல்லிச்சு எழும்பிட்டோம். அப்ப நோன்பு தான் நாம. ஏனென்றா நாம நீயத்து வச்சுட்டோம் தூங்கும் போது. ஆனா அதை வாயால மொழிகிறது இல்லை. ஏன்னா நம்முடைய ஆட்கள் நவைத்து சௌம கதீன நாதாயி பர்லி ரமலான் ஹாதிஹி சனதி லில்லாஹி தாலா, இந்த வருஷத்து ரமலான் மாசத்து பரலான நோன்பை அதாவாக நான் பிடிக்க நாளை பிடிக்க நீயத்து வைக்கிறேன் என்று நம்ம நீயத்து வைக்கிறது. ஒரு சிலர் சகருக்கு சாப்பிட்டுட்டு சொல்லி கொடுப்பாங்க, நீயத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இந்த பள்ளியில நேர சுசி பகிர்வாங்க. நோன்பு வந்தா பள்ளியில கடை விளம்பரத்துக்கு என்ன செய்வாங்கன்னா தொழுகை நேரம், அதுல சகருடைய நேரம் ஆரம்பம் முடிவு, இஃப்தாருடைய நேரம், அதுல ஒரு பக்கத்துல வந்து நோன்பு பிடிக்கிற நீயத்து நோன்பு திறக்கிற துவான்னு அடிச்சிருப்பாங்க. அப்ப நோன்பு பிடிக்கிறதுக்குன்ற ஒரு நீயத்து இருக்கான்னா அப்படி கிடையாது, வாயால மொழிகிறது இல்லை, மனசால எண்ணம் கொள்றது. இப்ப நீயத்துங்கிறது நம்ம தமிழ்ல சொன்னாலும் அது அரபு சொல்லிட்டான்.
நம்ம நீயத்து வச்சான்னு நம்ம தமிழ்ல கேட்கிறோம். உண்மையிலேயே அது அரபு சொல் தான். அது எண்ணம் கொள்ளுதல். இப்ப சில சில அரபு சொற்களை நம்ம தமிழாகவே பயன்படுத்துறோம். உதாரணமா நம்ம ஆபத்து என்று சொல்றோம் தானே. ஆபத்து என்று சொல்றது உண்மையிலேயே அது தமிழ் சொல் இல்ல, அரபு சொல். அது அரபுல ஆபத்துன். தஸ்தாவேஜுங்கிறோம், அது அரபு சொல். சிறுவாலங்கிறோம், அரபு சொல். லாயக்கு இல்லாத மாப்பிளம்பம், அது அரபு சொல். லாயக்குண்டா பொருத்தம் இல்லாத, பொருத்தம், லாயக்குங்கிறது பொருத்தம். இப்படி சில அரபு சொற்களை நாம தமிழாகவே பயன்படுத்துறோம். அதுல ஒன்றுதான் நீயத்து. நீயத்துங்கிறது அரபு சொல்லு, எண்ணம் கொள்ளுதல். எண்ணம் கொள்ற உதடு இல்லை, உள்ளந்தான். எனவே நீயத்துங்கிறது நோன்புக்கு கட்டாயம் வைக்கணும். பரலான நோன்புக்கு அது நம்ம மனசால நினைச்சு ரெடி ஆகுறதுதான் அந்த நீயத்து. அல்லாஹ்வுக்கு நம்ம நோன்பு பிடிக்க போறோமே நாளைக்கு அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பா இருக்கணும். நோன்பு பிடிக்கிற இல்லைன்ற எண்ணம் வச்சுட்டா அவருக்கு நோன்பு இல்லை. அந்த விஷயத்துல நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு சிலருக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, என்ன, இந்த நோன்பு பிடிச்சுக்கிட்டு இருக்கிற நேரம் அந்த துவாவை, நோன்பு திறக்கிற துவாவை ஒரு ஆள் ஓதிட்டேன்னா நோன்பு முறிஞ்சிச்சு. நோன்பு திறக்கிறதுக்குன்னு துவாவை வச்சிருக்காங்க, விளங்கிட்டா? அந்த துவாவை நம்ம ஓதிட்டோம்னு சொன்னா நோன்பு முடிஞ்சிட்டேன்னு நினைக்கிறாங்க. நோன்பு திறக்கிறதுக்கு இதுதான் துவா அப்படின்னு எங்கேயுமே ஹதீதுகள்ல, சஹியான ஹதீதுகள்ல இல்ல. ஆனா நோன்பு திறக்கும் போது துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அதனால நம்ம நமக்கு தேவையானதுகளை நம்ம பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டுட்டு தண்ணியை குடிச்சிட்டு ஈச்சம்பழம் தின்னுட்டு நம்ம என்ன செய்யறோம், துவா கேட்போம். பொதுவாக நம்ம நமக்கு தேவையான துவாக்களை கேட்போம். நோம்போடு இருக்கும்போது அந்த அந்த துவாக்களை கேட்டுட்டோம்னு சொன்னா ஆஹ் நோன்பு திறக்கிற துவா ஓதிட்டோம்னா நோன்பு முறிஞ்சிடும்ங்கிறது ஒரு மூட நம்பிக்கை. அடுத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் நோன்பாளியான நிலையில மறதியாக சாப்பிட்டாரோ அல்லது குடிச்சிட்டாரோ அவர் வந்து நோன்பை தொடரட்டும். இன்னமா யர்சுகுல்லா, ஏன்னா அவருக்கு அல்லாஹ் ரிஸ்க் அளிச்சிருக்கிறான். அவர் மறந்து சாப்பிட்டார். ஏன்னா அந்த நோன்பு ஃபெஸ்ட் ரெண்டு மூணு நாளைக்குள்ள அந்த மறதி நிறைய பேருக்கு ஏற்படும். நம்ம நோம்போட இருக்குமுங்கிறத மறந்து போய் தண்ணியை குடிச்சிருவாங்க, சாப்பிட்டுருவாங்க, இப்படி இருக்கும். சிலர் வந்து அந்த அரிசியை பார்க்கக்குள்ள அதுல தூக்கி வாய்க்கில போட்டுருவாங்க. சில ஆட்கள் கடைக்குள்ள போகக்குள்ள அதுல இருக்கிற சீனி அள்ளி வாய்க்க போறது. இப்படியா அந்த மறந்து சாப்பிடுறது குடிக்கிறது இருக்கு. அப்ப அப்படி செஞ்சுட்டா நோம்பு முறியாது. வேணுமென்று செய்யல, அவர் மறந்துட்டார். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாரு மறதியாக சாப்பிட்டாரோ குடிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரிஸ்க் வழங்கியிருக்கிறான், அவர் நோன்பை விட தேவையில்லை, நோன்பை தொடரணுங்கிறான். நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், மறந்து போய் மேசையில சாப்பாடு ஒன்று இருக்கு, எடுக்கும், பழம் ஒன்று இருக்கு, கடிக்கும், தண்ணி இருக்கு, குடிக்கும், நம்ம பாட்டுக்கு இருக்கு. இவ்வளவு ஒரு ஆள் சொல்ற நோன்பு இல்லையாண்டு அவடத்தை நிப்பாட்டணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாயை கொப்பளிக்கிறோம், நிப்பாட்டுறோம். ஆனா நோன்பை விடுறது இல்லை. அப்படி செஞ்சதுனால நோன்பை விடுறது இல்ல, நோன்பை தொடரலாம். மறதியாக சாப்பிட்டால் குடித்தால் நோன்பு முறியாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். அதே நேரம் வாந்தி வந்துட்டா நோன்பு முறியாது.
வாந்தி பித்த வாந்தியோ அல்லது ஏதாவது காய்ச்சலுக்கு வாந்தி வருதோ, இப்படி வாந்தி வந்துட்டுன்னு சொன்னா நோன்பு முறியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் வேண்டும் என்று வாந்தி எடுக்கிறாரோ, வாந்தி எடுக்கணும்னு விரலை போட்டு வாந்தி எடுத்தா அவர் நோன்பை முறிஞ்சிட்டாரு, அவர் நோன்பை கல்லா செய்யணும். ஆனா தானா வாந்தி வருது, ஒரு ஆளை பித்தத்தால நோயால அப்படி ஒரு வாந்தி வருதுண்டா அவர் நோன்பை தொடரட்டும், நோன்பு முறியாது அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் வாந்தி வந்தா நோன்பு முறிஞ்சிட்டு, ரத்தம் வந்தா நோன்பு முறிஞ்சிட்டோமா, காயம் வந்துட்டு ரத்தம் வந்தா நோன்பு முறிஞ்சிட்டோமா. இல்ல, ரத்தம் வந்தா நோன்பு முறியாது, ரத்தம் வந்தா நம்ம காயத்துக்கு மருந்தை கட்டுவோம். ஆனா ஒருத்தருக்கு இப்ப வாந்தி வருது, வாந்தி வாரத்தால நோன்பு முறியாது, வாந்தி வருது அல்லது ஒரு காயம் வந்து ரத்தம் வருது, அவர் நோயாளி ஆயிட்டாரு, இப்ப அவரால இனி தாங்க முடியாது, சீரியஸ், ரத்தம் ரொம்ப அதிகமா போச்சு, அவருக்கு என்ன செய்யணும், குளுக்கோஸ் ஏத்தணும், சேலின் பாய்ச்சணும், மருந்து கொடுக்கணும், வாந்தி ரொம்ப ஓவரா போச்சு, அவருக்கு ஒரு ஒரு மருந்து கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுண்டால் நோயாளியினுடைய சட்டத்துல அவர் நோன்ப விடுவார். ஏன்னா ஃபமன் கான மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். யாரு பிரயாணத்திலேயோ நோயாளியாகவோ இருக்கிறாங்களோ அந்த நோன்பை விட்டுட்டு அவர் இன்னொரு நாளைக்கு அதை கல்லா செய்யட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு எக்ஸிடென்ட் பட்டுட்டு காயம் வந்துட்டு ரத்தம் வந்துட்டு நோன்பு முடியாது. ஆனா அந்த காயத்தால அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டார், நோயாளி ஆயிட்டார், ஏலா தாகமா இருக்குது, சைலண்ட் பாய்ச்சணும் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாருண்டா அவர் நோயாளி என்கிற சட்டத்துல அந்த நோன்பை விடுவார். விட்டுட்டு அவர் என்ன செய்வாருன்னா அதை இன்னொரு நாளைக்கு கல்லா செய்வார். இந்த சட்டத்தை நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதாந்த ருது, அந்த பெண்களுடைய மாத விலக்கு, அது பொறுத்த வரைக்கும் அது வந்து நோன்பு பிடிக்க முடியாது. அதுல வந்து என்ன செய்யணும், அவங்க கல்லா செய்யணும். இன்னொரு நாளைக்கு என்ன செய்வாங்க, தொழு அந்த நோன்பை கல்லா செய்வாங்க. அது நோன்பு பிடிச்சுக்கிட்டு இருக்கிறதுல பகலையிலையோ அல்லது நோன்பு திறக்கிறதுக்கு அந்த நேரம் பாடுறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்ன வந்தாலும் அன்றைய நோன்பை கல்லா செய்யத்தான் வேணும். விளங்கிட்டா? அந்த நோன்பு திறக்கிற அந்த மகரிபுடைய நேரத்துக்கு முன்னே ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு முன்ன வந்துட்டு, அரை மணி நேரத்துக்கு முன்ன வந்துட்டு, அப்ப அது ஒண்ணும் செய்ய முடியாது. அல்லாஹ் தாலா அந்த சிரமத்துக்கு கூலி தருவான். ஆனா அதை ஒரு நோன்பாக எடுக்க முடியாது, அதை கலா செஞ்சுதான் ஆகணும். இது அந்த பெண்களுக்குரிய அந்த சட்டமாக நாங்க என்ன செய்யலாம், எடுக்கலாம். அதே மாதிரியாக இந்த நோன்புல உள்ள நமக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகம் தான், மனம் பூசலாமா? நோம்பாளியாக இருக்கும்போது அத்தர் பூசலாமா, மனம் பூசலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா ஒரு சிலர் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஆஹ் மனம் பூசக்கூடாது, அப்படி என்று சொல்றாங்க. ஹதீதுகளை மனம் பூசக்கூடாது அப்படி என்று வரவே இல்லை. என்ன வருது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, நோ எல்லா அமல்களுக்கும் கூலி கொடுக்கப்படும், நோன்புக்கு நானே கூலி கொடுக்கிறேன். அந்த நோன்புனுடைய ஒரு சிறப்பை சொல்றாங்க, நோன்புக்கு நான் கூலி கொடுக்கிறேன், நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துருவாடை கூட என்னிடத்தில் கஸ்தூரியை விட வாசமானது என்று அல்லாஹ் தஆலா என்னைதான் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த ஹதீதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்கண்டா, மனம் பூசக்கூடாது, பல்லு விளக்க கூடாது, நோம்பாளியா இருந்தா பல்லு விளக்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன்னா வாயில இருந்து துருவாடை வரணும்னு அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அந்த ஹதீதை விளங்கின விவரம் புல. இந்த ஹதீதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, நோம்பாளியினுடைய சிறப்பை சொல்லும் போது அந்த நோன்பாளியினுடைய அந்தஸ்து எப்படி தெரியுமா? பொதுவாக ஒரு ஆளுகிட்ட இருந்து நல்ல வாசம் வரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வெள்ளைப்பூடு வெங்காயம் சாப்பிட்டா பள்ளிக்கு போகாதீங்க. மனிதர்கள் எந்த வாடையில அருவருப்படைகிறாங்களோ மலக்குமார்களும் அதுல என்ன செய்வாங்க, வெறுத்து அருவருப்பு அடைவாங்க. இப்ப வெள்ளைப்பூடு வாசம் வெங்காய வாசம் ஒரு ஆளுக்கு வந்தா பக்கத்துல இருக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமா இருக்கும். எனவே பள்ளிக்கு நீங்க வரும்போது அப்படி வராதீங்க, ஏன்னா மலக்குமார்கள் உங்களை பக்கத்துல இருக்கிறாங்க, வராதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப துருவாடை வரக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்குமாக இருந்தால் லவ்லா அன் அஷுக அலா உம்மத்தில் அமர்த்துஹும் பிஸ்ஸிவாக்கி இன்த குல்லி ஸலாங்கிறாங்க. உங்களுக்கு சிரமமாக இருக்குமாக இல்லாம இருக்குமா இருந்தா ஒவ்வொரு தொழுகைக்கும் உது செய்யற மாதிரி பல்லு விளக்கணும்னு நான் ஏவி இருப்பேங்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கும் பல்லு விளக்க.